சாத்தான் பூமிக்கு வந்தது எப்படி? தத்ரூபமான காட்சிகள். ஜென்ம நட்சத்திரம் படத்தில் இந்த காட்சியை மட்டும் மிஸ் செஞ்சிராதீங்க. தமன்குமார் ஒரு நொடி படத்திற்கு கிடைத்த வரவேற்பை தொடர்ந்து அதே அணியினர் இணைந்துள்ள ஜென்ம நட்சத்திரம் திரைப்படம் திரையரங்கங்களில் வெளியாகி வெற்றிகரமாக ஓடி வருகிறது. பெரிய படம் சிறிய படம் என்ற வித்தியாசமில்லாமல் நல்ல படங்களுக்கு ரசிகர்களிடம் வரவேற்பு இருக்கு என்பதை நிரூபித்து காட்டியிருக்கிறது ஜென்ம நட்சத்திரம். எப்படி ஒரு நொடி படத்தின் கிளைமேக்ஸ் ரசிகர்களுக்கு அதிர்ச்சியாக மிக த்ரில்லிங்காக இருந்ததோ அதுபோல ஜென்ம நட்சத்திரம் படத்தின் கிளைமேக்ஸும் அதிர்ச்சியானதாக வேற லெவல் த்ரில் மூவியாக அமைந்துள்ளது. அடுத்தடுத்த காட்சிகளை கணிக்க முடியாதபடி மிகப்பெரிய ட்விஸ்ட் வைத்துள்ளார் இயக்குனர். இதில் நாயகன் தமன் பேய் மற்றும் அமானுஷ்ய சமாச்சாரங்களுக்கு அஞ்சாத துணிச்சல்காரராக நடித்திருக்கிறார். அதற்கு நேர்மாறாக அவரது காதல் மனைவியும் நாயகியுமான மால்வி மல்கோத்ரா கனவில் வரும் உருவங்களை கூட பார்த்து அஞ்சி நடுங்கி அலறும் பயந்தாங்கொள்ளியாக நடித்திருக்கிறார். இவர்களது நண்பர்களாக வரும் மைத்ரேயா, அவரது காதலியான ரக்ஷா ஷெரின் மற்றும் சிவம், அருண், கார்த்தி ஆகியோர் கதை வளர உறுதுணை பாத்திரங்களாக நடித்திருக்கிறார்கள். இவர்கள் அனைவருமே குறை ஏதுமின்றி நிறைவாக நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். ஆளுங்கட்சி அரசியல்வாதியாக வரும் வேலராமமூர்த்தி, அவரது உதவியாளராக வரும் காளி வெங்கட், பதுக்கி வைக்கப்பட்ட பணத்தை தேடிச் செல்லும் குழுவை பின்தொடரும் முனிஷ்காந்த், யாசர், மருத்துவ நிபுணராக வரும் தலைவாசல் விஜய் மற்றும் சந்தான பாரதி, நக்லைட்ஸ் நிவேதிதா உள்ளிட்டோர் தத்தமது கதாபாத்திரங்களுக்கு தேவையான நடிப்பை வழங்கியிருக்கின்றனர். இந்த நிலையில் ஜென்ம நட்சத்திரம் படம் ஏகோபித்த வெற்றியை பெற்றுள்ளதை தொடர்ந்து படக்குழுவினர் ஒரு படத்திற்கு ரிவ்யூ மிக அவசியம், பெரிய பட்ஜெட்டில் புகழ்வாய்ந்த பெரிய நடிகர் நடிகைகள் நடித்த படங்களுக்கு கூட ரிவ்யூ முக்கியமானதாக உள்ளது என்றனர். இந்த நிலையில் நடிகர் விஷால் தியேட்டர்களில் ரிவ்யூ கூடாது என வேண்டுகோள் விடுத்திருந்த நிலையில் ஜென்ம நட்சத்திரம் படக்குழுவினர் ரிவ்யூ தான் படத்தின் வெற்றியை நோக்கி பயணிக்க வைக்கிறது என தெரிவித்துள்ளனர். அந்த வகையில் ரசிகர்கள் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் வகையில் ஒரு படத்தை ரசிகர்களுக்கு விருந்தாக படைக்கும் பொழுது ஒரு படத்திற்கு ரிவ்யூ மிக அவசியம் என துணிச்சலாக ஜென்ம நட்சத்திரம் படக்குழுவினர் போன்று பேசலாம் என்பதற்கு இது ஒரு உதாரணம். மேலும் படத்தின் இரண்டாம் பாகம் மிக பிரம்மாண்டமாக எடுக்கப்பட உள்ளது என்கின்ற தகவல் வெளியாகியுள்ளது. ஜென்ம நட்சத்திரம் படத்தின் இரண்டாம் பாக கிளைமாக்ஸ் யாரும் எதிர்பார்த்திரா வண்ணம் வரலாறு படைக்கக்கூடிய அளவில் இருக்க இருக்கின்றது. சாத்தான் பூமிக்கு வருவது எப்படி என்பது குறித்தும் அது வந்தால் என்ன நடக்கும் என்பது குறித்தும் இரண்டாம் பாதியில் காட்சிகள் மூலம் மிக தத்ரூபமாக வெளிப்படுத்த இருக்கிறது படக்குழு.
மேலும் படக்குழுவினர் கூறுகையில், உலகத்தில் எந்த மொழியில் படம் வந்தாலும் அந்த படம் எதிலிருந்து காப்பி அடிக்கப்பட்டுள்ளது என்பதை கண்டுபிடித்து விடுகின்றனர். அது நன்றாக இருக்காது. பேய் படம் என்றால் பயமுறுத்துவதையே தினுசு தினுசாக செய்ய வேண்டியுள்ளது. இரண்டாவது பாகம் ஜென்ம நட்சத்திரம் இதே போன்று இருக்காது, வேறொரு கதைக்களம் இருக்கும் என்றனர் ஜென்ம நட்சத்திர படக்குழுவினர்.
உங்கள் தின சேவல்.